சட்டம் சொன்னால் அதை மீறுற மெத்தட்டையும் சேர்த்து தான் மனுஷன் இயல்பாக யோசிக்கிறது. எப்படி ஃபுல்லாக மீறி கொள்ளலாம் தான் பார்ப்பான், எப்படி தப்புற இந்த சட்டத்தில் என்ன மனுஷன் பார்ப்பான். இதெல்லாம் என்ன செய்யலாம்னா எத்தனையோ தில்லு முள்ளுகளெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி சட்டத்திலும் தப்புவதற்கு எத்தனையோ வேலைகளை செய்யலாம். காதி கோடு போனோ போகலையோ, கோர்ட்டு வழக்கு போனோ போகலையோ, இவர் அந்த கணவனும் மனைவியும் தப்புறதுக்கான வழிகள் எல்லாத்தையும் அவர் விரும்பினா செய்யலாம். இது இல்லாட்டி, இந்த பகுதி இல்லாட்டி அப்ப இஸ்லாமிய சட்டங்களும் கூட சரியா நடைமுறையாகாது. நிறைய குளறுபடிகளுக்கும் களவுகளுக்கும் எத்தனையோ சிக்கல்கள். இப்ப சக்காத் ஒரு ஆள் கொடுக்காம இருக்கிறார், என்ன செய்யலாம்? அதிகாரம் போட்டு செய்யலாம். ஒரு ஆள் தொழாம இருக்கிறார், என்ன செய்யலாம்? முதலாவது ஒரு முஸ்லீம் நினைக்கணும், குர்ஆன் வந்து ஒரு ஒழுக்க நூல், வெறும் சட்ட நூல் அல்ல. இந்த ஆயத்தின்படி நாங்க என்ன விளங்குறோம் என்றால், குர்ஆன்ல எங்க பார்த்தாலும் சட்டங்களை சொல்ற எந்த இடத்தை போய் பார்த்தாலும், அது சூரத்துல் பக்கரால் இருக்கிற சட்ட வசனங்கள், அல்லது சூரத்து நிசால் இருக்கிற சட்ட வசனங்கள், சூரத்து நூறில் இருக்கிற சட்ட வசனங்கள், எதை பார்த்தாலும் இப்படி ஒரு பகுதி இருக்கும். வெறுமனே சட்டத்தை சொல்லிட்டு போறல, கட்டாயம் இந்த மாதிரியான உபதேசங்கள் குர்ஆன்ல தொடர்ந்து இருக்கு. ஏன் அது பாருங்க, முதலாவது என்னண்டா, இந்த இந்த ஆயத்தின்படி இந்த ஆயத்தின்படி இந்த முதலாவது ஆயத்தின்படி இப்ப அல்லாஹ் சொன்னது குர்ஆன் கருத்துப்படி ஒரு மௌ உபதேசம், சட்டம் அல்ல உபதேசம். தாலிக்கும் யூ அலுபி, அல்லாஹ்வை மறுமை நாளை ஈமான் கொண்டவர்களுக்கு இவ்வாறு உபதேசிக்கப்படுகிறது சொல்ற. அப்ப முன்னாடி சொன்ன அந்த அந்த இத்தா கேட்ப தலாக் சொல்லுங்கள் என்று சொன்னது, திரும்ப அப்படி தலாக் சொன்னா வீட்டை விட்டு வெளியேறாதீர்கள் என்று சொன்னது. மூணு, அந்த டேட் வந்துட்டால் ஒன்று நீங்க பிரியுங்கோ அல்லது வைத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னது. அப்படி பிரியிற நேரம் சாட்சி வைங்கோ சொன்னது. இந்த அவ்வளவும் என்ன குர்ஆன் கருத்துப்படி உபதேசம். தாலிக்கும் யூ அபுபிஹி மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். இது இந்த இடத்துல மட்டுமல்ல, இன்னும் பல இடங்கள் இந்த பிரயோகம் இருக்கு. சரியா? அப்ப அதன்படி என்ன குர்ஆன் சொல்ல வருது? நீங்க இதை சட்டமா பார்க்க வானம், உபதேசமாக பாருங்க, ஒரு ஒழுக்கமாக பாருங்க. இதுதான் குடும்ப ஒழுக்கம். இதுதான் ஏற்கனவே சொன்னதுதான் குடும்ப ஒழுக்கம். அப்படி குடும்ப ஒழுக்கம்னு பாருங்க, சட்டமாக பார்க்க வேணாம் குர்ஆன். இது மாதிரியா இந்த ஆயத்திலையும் இன்னும் பல ஆயத்துகளையும் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? சட்டத்துக்கும் உபதேசத்துக்கும் என்ன வித்தியாசம்? சட்டம்ன்ற அந்த இருக்க மனநிலை ஒன்று மனுஷனுக்கு வார், ஒழுக்கம்ன்றோன்னே அது மனித பண்பாட்டோடு இதோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு ஆன்மீக பெருமானம் ஒன்று அதுக்கு வார், ஒழுக்கம்னு சொல்றேன். சட்டம் ஒரு ஆன்மீக பெருமானம் என்ற லெவலுக்கு வார் இல்லை. சட்டம் சொன்னால் அது மீறுற மெத்தட்டையும் சேர்த்து தான் மனுஷன் இயல்பாக யோசிக்கிறது. எப்படி ஃபுல்லாக மீறி கொள்ளலாம் தான் பார்ப்பான், எப்படி தப்புற இந்த சட்டத்தில் என்ன மனுஷன் பார்ப்பான். உபதேசம் சொல்லும் போது, ஒழுக்கம்னு சொல்லும் போது அது மனித நடத்தையோடு சம்பந்தப்பட்டு ஒன்று. அப்போ அதனால குர்ஆன்ட கருத்து என்னென்றால், குர்ஆன்ல வார எல்லா அந்த சட்டங்களும் ஒழுக்கம், உபதேசம்.
வெறும் சட்டம் அல்ல என்றான் குர்ஆன் கருத்து. எனவே சட்டவசன போக்கா லீக்காது. இது ஒன்று. ரெண்டாவது பாருங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்களுக்கு உபதேசிக்கப்படுகிறது, இவை உபதேசிக்கப்படுகிறது சொன்ன. அப்புறம் கருத்துனா, இந்த இப்ப குர்ஆன் சொல்ற சட்டங்களை பின்பற்றுவதற்கு உத்தரவாதம் நம்பிக்கை. குர்ஆன் சொல்ற சட்டங்களை பின்பற்றதுக்கு எது உத்தரவாதம்னா நம்பிக்கை, அதிகாரம் அல்ல. காதிக்கோடு அதோடு சம்பந்தப்பட்ட அதிகாரம் அல்ல. அடிப்படையில அடிப்படையில் உத்தரவாதம் நம்பிக்கை. எனவேதான் குர்ஆன் சொல்லிச்சது, இது யாருக்கு சொல்றேன்டா, இது உபதேசமாக, இது நம்பிக்கை உள்ள ஆட்களுக்கு அல்லாஹ் இதை உபதேசமாக சொல்கிறான். இப்ப நான் உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் எல்லாரும் விளங்கின விஷயம்தான். காதி கோடும் சரி, இதெல்லாம் என்ன செய்யலாம்டா, எத்தனையோ தில்லு முள்ளுகளெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி சட்டத்திலும் தப்புவதற்கு எத்தனையோ வேலைகளை செய்யலாம். காதி கோடு போனோம் போகலையோ, கோர்ட்டு வழக்கு போனோம் போகலையோ, இவர் அந்த கணவனும் மனைவியும் தப்புறதுக்கான வழிகள் எல்லாத்தையும் அவர் விரும்பினா செய்யலாம். அதுவும் குறிப்பாக இந்த குடும்ப வாழ்க்கையில சரியான கூட தப்புறதுக்கான வழி தேடுறது சரி கூட. எனவே இங்க சொல்ல வார கருத்து என்னன்னா, குர்ஆன் சொல்லுது இதுதான் இஸ்லாமிய சட்டங்களுக்கு நடைமுறை ஆவதற்கான உத்தரவாதம். இது இல்லாட்டி, இந்த பகுதி இல்லாட்டி அப்ப இஸ்லாமிய சட்டங்களும் கூட சரியா நடைமுறையாகாது. நிறைய குளறுபடிகளுக்கும் களவுகளுக்கும் எத்தனையோ சிக்கல்கள். அப்ப ஆன்மீக பக்குவம் தான் முதலாவது அடிப்படை. இஸ்லாமிய சட்டங்கள் நிறைவேறுவதற்கு முதலாவது அடிப்படை அது. எனவே அந்த பகுதியை விட்டுட்டு நாங்கள் எவ்வளவுதான் அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தாலும் சரிப்படாது. நாங்கள் இந்த காதி கூட நல்ல இறுக்கமாக நல்ல காதியை போட்டு வைக்கிற சட்டங்களையும் அப்படி ஆக்கிறோம் எல்லாம் சொன்னாலும் புலம்பும். அதே மாதிரி மற்றதையும் எடுங்கிற காதி கோட் மட்டுமல்ல, மற்ற மற்ற எல்லா சட்டங்களையும் எடுப்போம். அதெல்லாம் எப்ப சரியா நிறைவேறும் என்றால் ஒரு ஆன்மீக அடித்தளம் இருந்தால். ஆன்மீக அடித்தளத்தை கைவிட்டு போட்டு மற்ற எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துறதுக்கு மட்டும் பார்த்தால், இப்போ சொல்லுங்களேன், ஜக்காத்தை நடைமுறைப்படுத்துவோம். இப்ப என்ன, அப்பவும் இந்த ஆன்மீக அடித்தளம் இருந்தால் தான் அது சாத்தியம். அதுலேயும் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தில் பெரிய அடிப்படை. ஏன்னு சொல்லுங்களேன், அதிகாரத்தால் ஒன்றும் செய்யலாம். பெரும்பான்மையா முஸ்லீம்கள் வாழ்ற நாடுகள்ல அதிகாரத்தால் தியானம் செய்யல் வெப்பமே. இப்ப ஜக்காத் ஒரு ஆள் கொடுக்காம நிற்கார், என்ன செய்யலாம்? அதிகாரத்தால் ஒன்றும் செய்யலாம். ஒரு ஆள் தொழாம நிற்கிறார், என்ன செய்யலாம்?
தண்டிக்கவா ஒன்றுமே செய்யல. அப்ப எனவே சிறுபான்மை நாட்டில் மிச்சம் கூட இந்த பெருமானம் தான் அடிப்படை, வேற ஒன்றுமே செய்யல. இப்ப அதனால பெரும்பான்மை நாட்டுக்கும் இப்படித்தான். ஏண்டா இது சிறுபான்மைக்கா சொன்ன இல்லையே, பொதுவா மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், இதுதான் உத்தரவாதம் இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் வாரத்துக்கு. முதலாவது ஒரு முஸ்லீம் நினைக்கணும், குர்ஆன் வந்து ஒரு ஒழுக்க நூல், வெறும் சட்ட நூல் அல்ல. அதான் இந்த ஆயத்து மட்டும் இல்லை, நீங்க சூரத்து நூறுல போய் பாருங்க, நிறைய சட்டங்கள் அப்படியே சொல்லி கொண்டு வந்து இணைச்சி விடும். இதோட அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்துன்னு இணைச்சு விடும். முப்பத்தி அஞ்சாவது வசனம் அது. முப்பத்தி நாலு வசனம் வரையும் சட்டங்களே சொல்லி கொண்டு வரும், இடையில சட்டங்கள் அல்லாததையும் சொல்லும். சொல்லிக்கொண்டு வந்து மருகா அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல் அர்து என்று சொல்லி அந்த சட்டங்களோடு இணைச்சி விடும் இறை நம்பிக்கை. இது சூரத்துல் பக்கரான தலாக்கோடு இதாவோடு சம்பந்தப்பட்ட ஆயத்துகள் வார இடங்களையும் அதை வாசிக்கும் போது விளக்கும். இப்படி குர்ஆன் முழுக்க அந்த அமைப்பு தான் இருக்கு. எனவே ஒரு முஸ்லீம் எப்படி பார்க்கணும்டா சட்டங்களை, இது இறை உபதேசங்கள்னு பார்க்கும், அவன் நடத்தை ஒழுக்கத்தோடு சம்பந்தப்பட்டதுன்னு பார்க்கும். அப்ப எனவே கடுமையான ஒரு ஆன்மீக அடித்தளம் போடாட்டி இது ஒன்றும் நடக்காது, இதுவும் நடக்க போறது இல்லை என்றுதான் குர்ஆன்ட கருத்து. அதுலேயும் குறிப்பாக முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழ்ற நாடுகள்ல இது ஆக அடிப்படையான ஒரு விஷயம். இது இல்லாம நடைமுறையில கொண்டு வர கஷ்டம்.
இரத்த உறவு பேணல், இரத்த உறவுகளை பொருளாதார ரீதியாக பராமரித்தல் தொடர்பில் அனைவரும் புரிந்து கொள்ள இலகுவான முறையில் விளக்குகிறது இஸ்லாமிய சட்ட பின்னணியில் குடும்ப பொருளாதார பராமரிப்பு எனும் இந்த நூல். இந்த நூல் பின்வரும் தலைப்புகளில் இரத்த உறவு பராமரிப்பு பற்றி தெளிவாக பேசுகிறது. தலைப்பு ஒன்று, இரத்த உறவின் முக்கியத்துவம். தலைப்பு இரண்டு, இரத்த உறவும் பொருளாதார பராமரிப்பும். தலைப்பு மூன்று, பொருளாதார பராமரிப்புக்கு உட்பட வேண்டிய இரத்த உறவினர்கள். தலைப்பு நான்கு, இரத்த உறவுகளுக்கு செலவழித்தலுக்கான வழிகாட்டல்கள். தலைப்பு ஐந்து, குடும்ப கூட்டு பொருளாதார பராமரிப்பின் சமூக ரீதியான நன்மைகள். தலைப்பு ஆறு, குடும்ப பராமரிப்புக்கான மாதிரி திட்டம் மற்றும் அவை தொடர்பான கேள்வி பதில்களுடன் உலமாக்கள், மத்ரஸா மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் வாசித்து இலகுவாக விளங்கிக் கொள்ளும் வகையில் இந்த நூல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நூலை உங்களிடங்களுக்கே பெற்றுக்கொள்ள பின்வரும் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு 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 எட்டு ஒன்பது ஒன்று மூன்று நான்கு நான்கு. இரத்த உறவு பேணல் தொடர்பில் எழுபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட குர்ஆன் வசனம் மற்றும் ஹதீஸ்களை உள்ளடக்கிய இந்த நூலை ஒவ்வொருவரும் வாசித்து விளங்குவது பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ஒழுக்க ரீதியாக உங்கள் குடும்பங்களை திட்டமிட்டு கட்டியெழுப்ப பெரிதும் உதவியாக இருக்கும். உடனே வாங்குங்கள், இன்றே வாங்குங்கள். இது உங்கள் குடும்பங்களின் இம்மை மற்றும் மறுமைக்கான அறிவு ரீதியான சிறந்த முதலீடு. கொழும்பு மருதானை இஸ்லாமிக் புக் ஹவுஸிலும் இப்புத்தகத்தை கொள்வனவு செய்யலாம்.